அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான cricket அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித்திடம் நான் சொல்ல மாட்டேன், இனி இந்த வாய்ப்பு எனக்கு தான் அப்படின்னு தற்காலிக கேப்டன் பும்ரா ஒரு அதிரடியான பேட்டியை கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு, ரோஹித் கிட்ட எந்த விஷயத்தை பற்றி நான் சொல்ல மாட்டேன், இந்த வாய்ப்பு எனக்கு தான், அந்த வாய்ப்பு என்ன அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு அதிரடியான தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பரபரப்பான சுவாரஸ்யமான cricket அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். India மற்றும் Australia அணிகளுக்கு இடையில நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் India அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 அப்படின்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு ரோஹித் சர்மா திரும்பவும் கேப்டனாக பொறுப்பேற்க போவதாகவும் முந்தைய கேப்டன் பும்ரா இது குறித்து சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். India cricket அணி Australia வில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வரக்கூடிய நிலையில் பெர்த்தில் நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் India அணி சிறப்பாக செயல்பட்டு 295 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு. முதலாவது டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா கேப்டனாக தலைமை தாங்கினார். இரண்டாவது குழந்தை ரோஹித் சர்மாவுக்கு பிறந்த நிலையில அவர் முதலாவது டெஸ்ட் போட்டியில இருந்து விலகி தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக Australia வுக்கு வந்தடைந்திருக்காரு. அதனால இனி 4 போட்டிகள்லையுமே ரோஹித் சர்மா கேப்டனாக செயல்படுவாரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இந்த சூழ்நிலையில முதல் டெஸ்ட் போட்டியில கேப்டனாக பதவி வகித்த பும்ரா, நான் கேப்டன் பதவியை விட்டு வெளியேற போறேன் அப்படின்னு ரோஹித்திடம் சொல்ல போறதில்ல அப்படின்னு நகைச்சுவையாக சில கருத்துக்களை கூறியிருக்காரு. இது குறித்து அவர் கூறும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் கேப்டன் பதவியை விட்டு வெளியேற போறேன் அப்படின்னு ரோஹித் சர்மாவிடம் சொல்ல போறதில்ல. இதற்கு முன்னர் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் அவர் ஒரு சிறந்த கேப்டன் மற்றும் அவரது வேலையை சிறப்பாக செய்திருக்கிறாரு அப்படின்னு கூறியிருக்கேன். தற்போது அவருக்காக அவரது இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கேன். இது குறித்து நானும் அவரும் இந்தியாவில் விவாதித்து பேசியிருக்கோம். அதனால இப்போது அவர் கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு என்னால் முடிந்த அளவு அவருக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு பும்ரா சொல்லியிருந்தார்.
சொந்த மண்ணில் இந்திய அணிக்கு எதிராக முதலாவது போட்டியில தோல்வியடைந்த நிலையில் Australia அணி அடுத்து வரக்கூடிய பகலிரவு டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியை வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்றத நாம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Australia வுக்கு எதிராக பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் cricket போட்டியில் India 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதனால் பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் நியூசிலாந்துக்கு எதிராக சந்தித்த தோல்வியில் இருந்து கம்பேக் வந்த India 1-0 என்ற கணக்கில் Australia வில் முன்னிலையும் பெற்றிருக்காங்க. அந்த வெற்றிக்கு கேப்டனாக செயல்பட்ட ஜஸ்பிரீத் பும்ரா 8 விக்கெட்டுகளை எடுத்து முக்கிய பங்காற்றியிருக்காரு. குறிப்பாக முதல் இன்னிங்ஸில் India சுமாராக பேட்டிங் செய்து 150க்கு ஆல் அவுட் ஆகியிருக்கு. அப்போது India தோற்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அபாரமாக பந்து வீசிய பும்ரா 5 விக்கெட்டுகளை எடுத்து Australia வை 104 ரன்களுக்கு சுருட்ட உதவினார். இறுதியில் 534 ரன்களை துரத்திய Australia வுக்கு எதிராக மீண்டும் 3 விக்கெட்டுகளை எடுத்த அவர் வெற்றியில் முக்கிய பங்காற்றினார் அப்படின்னு சொல்லலாம். இந்நிலையில ஜஸ்பிரீத் பும்ராவின் வெவ்வேறு பந்துகளை அவருடைய ஆக்ஷன் மற்றும் ரிலீஸ் பாயிண்ட் காரணமாக கணிப்பது கடினம் அப்படின்னு கிளென் மேக்ஸ்வெல் தெரிவித்திருந்தார். மேலும் அதிகமான விக்கெட்டுகள் எடுக்கவில்லை அப்படின்னாலும் பும்ரா வரலாற்றின் ஆல் டைம் கிரேட் வேகப்பந்து வீச்சாளராக வருவார் அப்படின்னு அவர் பாராட்டியும் இருக்கார். இது பற்றி அவர் பேசியது என்ன அப்படின்னா, அவரது பவுன்சரும் அவருடைய லென்த் பந்தும் அவர் ரிலீஸ் பாயிண்ட் இருக்கக்கூடிய இடத்திற்கு மிகவும் ஒத்திருப்பதை போல தெரியுது. அதனால் அவருடைய பந்துகளுக்கு இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை எடுப்பது ரொம்பவும் கடினம். ஏன்னா அவருடைய பந்துகள் எப்போதும் உங்களை நோக்கி திரும்பி வருவது போல உணர்கிறது. மேலும் பந்தை உங்களிடமிருந்து வெளியே நோக்கி எடுத்து செல்லும் திறமையும் அவரிடம் இருக்கு. அதனால் அவருடைய பந்துகளை எதிர்கொள்வது மிகவும் கடினமாகவே இருக்கும். ஒருவேளை அனைத்து வகையான cricket லையும் விளையாடுவதால் அவரால் பெரிய விக்கெட்டுகள் எடுக்காமல் போகலாம். ஆனால் அவர் வரலாற்றின் மகத்தான வேகப்பந்து வீச்சாளராக வருவார். அவரை எதிர்கொள்வது மிக மிக கடினம். ஏன்னா அவரிடம் தனித்துவமான ஆக்ஷன் இருக்கு. அவர் முழுமையான பேக்கேஜ் போல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில முதல் போட்டியில அபாரமாக பந்து வீசிய பும்ரா ICC test போட்டிகளுக்கான தரவரிசையில உலகின் நம்பர் 1 பவுலராக முன்னேறி சாதனை படைத்திருக்காரு. இதை அடுத்து இரண்டாவது போட்டியிலையும் வெற்றி பெறும் முனைப்புடன் இந்திய அணி தற்போது தயாராகி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்திய cricket அணி Australia சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் cricket தொடர விளையாடி வந்துட்டுருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் India அணி அபார வெற்றி பெற்று 1-0 அப்படின்ற தொடரில் முன்னிலையில் இருக்காங்க. இந்த தொடருக்கு முன்பு India நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் India 3-0 என படுதோல்வி அடைந்து பெரும் விமர்சனத்திற்கும் ஆளாகியிருந்தாங்க. குறிப்பாக ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற மூத்த வீரர்களின் ஃபார்மை பலரும் கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருந்தாங்க. அதிலும் விராட் கோலி கடந்த 5 ஆண்டுகளாக டெஸ்டில் சரியான ஃபார்மில் இல்லை அப்படின்னு தொடருக்கு முன்பாக முன்னாள் ஆஸ்திரேலிய கேப்டன் ரிக்கி பாண்டிங் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக விராட் கோலி பெர்த் டெஸ்டில் அபார சதமடித்து அசத்தியும் இருக்கார். கடும் எதிர்பார்ப்புடன் போட்டியில களமிறங்கிய விராட் கோலி முதல் இன்னிங்ஸ்ல 5 ரன்களிலேயே ஆட்டமிழந்து ஏமாற்றத்தையும் தந்தார். இருப்பினும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல சிறப்பாக ஆடி சதமடித்து தன் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடியும் கொடுத்தார். விராட் கோலியின் இந்த கம்பேக்கை பாராட்டியிருக்கக்கூடிய முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் இதற்கான காரணத்தையும் விளக்கியிருக்கார். விராட் கோலியின் இந்த சதம் குறித்து சுனில் கவாஸ்கர் கூறியது என்ன அப்படின்னா, முதல் இன்னிங்ஸ்ல India ஆரம்பத்திலேயே 2 விக்கெட்டுகளை பறிகொடுத்திருக்கு. அப்போது விராட் களமிறங்கியதால அவருக்கு கூடுதல் அழுத்தமும் இருந்திருக்கு. ஆனா இரண்டாவது இன்னிங்ஸ்ல விராட் கோலி பேட் செய்ய களமிறங்கியதுல இருந்தே அவர் ரிலாக்ஸாக காணப்பட்டார். மேலும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல விராட் கோலியின் பேட்டிங் ஸ்டென்ஸ்லையும் முக்கிய மாற்றம் காணப்பட்டிருக்கு. அதுவும் அவரது அபார ஆட்டத்திற்கு முக்கிய காரணம். Australia போன்ற பவுன்ஸ் அதிகம் கொண்ட விக்கெட்டுகளில் இந்த மாற்றம் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. India Australia அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வரக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதி அடிலைட்ல தொடங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில Australia வுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருக்கக்கூடிய இந்திய அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடியும் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா ஜோ ரூட்டினுடைய நம்பர் 1 இடத்திற்கு தற்போது ஒரு போட்டியும் நிலவி வந்துட்டுருக்கு. அதாவது பெர்த்தில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸ்ல 150 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன இந்திய அணியை தன்னுடைய அசாத்தியமான பேட்டிங் திறமையால 161 ரன்கள் குவித்து 295 ரன்கள் வித்தியாசத்திலான மாபெரும் வெற்றிக்கு அழைத்து சென்றார் ஜெய்ஸ்வால். 22 வயதேயான யஷ்வி ஜெய்ஸ்வால் அதிகாலையில் அதிகப்படியான ஸ்விங் மற்றும் பவுன்ஸ் ஆகக்கூடிய புதிய பந்துலையும் ஸ்பின்னர்களுக்கு எதிராகவும் ரிவர்ஸ் ஸ்விங் ஆகக்கூடிய பழைய பந்துலையும் அப்படின்னு மூன்று விதமான பவுலிங் அட்டாக்கிற்கு எதிராக தன்னை தகவமைத்து கொண்டிருக்கார். 297 பந்துகளை எதிர்கொண்டு களத்தில் இருந்து அவரை எந்த ஆஸ்திரேலிய பவுலராலும் வெளியேற்ற முடியல. கட் ஷாட் அடிக்க முயன்ற ஜெய்ஸ்வால் பாயிண்ட் திசையில் கேட்ச் கொடுத்து தானாக வெளியேறியதால் மட்டுமே Australia வில் அவருடைய விக்கெட்டை வீழ்த்த முடிஞ்சது. இந்த நிலையில ICC batting தரவரிசையில நம்பர் 2 இடத்திற்கு முன்னேறி அசத்தியும் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.